ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நோம்பு கஞ்சி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு தேவையான பொருள் பாஸ்மதி அரிசி கால் கிலோ, நூறு சிறுபருப்பு கழுவி ஊற வச்சுக்கோங்க. வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி, புதினா, கரம் மசாலா, பட்டை, லவங்கம், ஏலக்காய், மஞ்சத்தூள், பச்சை மிளகாய், எண்ணெய், அரை மூடி தேங்காய், மிளகாத்தூள். அரை மூடி தேங்காய் வந்து மிக்சி ஜாரில் வந்து நல்லா அரைச்சி பால் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கஞ்சி வந்து நான் வந்து வீட்டில் இருக்க பொருளை வச்சே செய்கிறேன். நீங்கள் கைமா, கறி அதெல்லாம் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு குக்கரில் வந்து காய விட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி பட்டை, லவங்கம், ஏலக்காய் ஒன்று ஒன்று போடுங்க. ஆறு சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, சால்ட்டு உப்பு வந்து அரை ஸ்பூன் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூனு போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு புதினா, கொத்தமல்லி, மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு போட்டு கழுவி வச்சிருந்த ப அரிசியும் பருப்பும் அதில் போட்டு நல்லா ஒரு நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா ஒரு நாலு விசில் விட்டிங்கனாக்கா நல்லா கொல கொலன்னு ஆகிடும். நல்லா கிண்டி கிளறி விட்டுட்டு தேங்காய் பால் வந்து அதில் ஊற்றி நல்லா உப்பு காரம்லாம் பார்த்து நல்லா கிளறி விட்டு நல்லா கொதிக்க விட்டிங்கனாக்கா நோம்பு கஞ்சி ரெடி.